நிறைய டிகிரி வாங்கி வச்சிருக்கேன்னு வாய் கிழிய பேசுறியே.
ப்ரோ, தப்பு தான் ப்ரோ.
அந்த தப்புக்கு உனக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமே, என்ன இருக்கு?
தோசை, மசால் தோசை, ஆனியன் தோசை.
யோ, இது ஏன் ப்ரோ இதை நிக்க வச்சு சாப்பிட்றதா இல்ல படுக்க போட்டு சாப்பிட்றதா?
கிண்டல் பண்ணாதீங்க ப்ரோ. திரும்பவுமா?
பார்சல் பண்ணுங்க ப்ரோ, என் பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு போறேன். சரி ப்ரோ, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ, இந்தாங்க. ப்ரோ இருங்க ப்ரோ. ஐயோ
சார் சார் பில்லு கொடுக்காம போறீங்க?
அது கட்டிட்டு அடுத்த வாரம் வருவேன், வட்டி காசு வரணும், பாத்துக்க.
ப்ரோ,
வந்து இந்த மேய் மேய்ஞ்சிட்டு போறான், காசு கேட்டா நீ கொடுப்பேன்னு சொல்லிட்டு போறான்.
Friend sir.
பிடிச்சிடுறேன்.
ம்.
இந்த பில்லை காய வச்சு கணக்கு கொடுத்துரு. மொழி.
ஐயோ.
வராதமா சத்தம் இல்லாத படுத்துட்டீங்க. சொல்ல சொல்ல பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனீங்க, போய் பணத்தை கொடுத்துட்டு வருவீங்க. அவன் போட்டு அடிச்சவங்களுக்கெல்லாம் போய் பணத்தை கொடுத்து
அவங்க பணத்துக்கு ஆசைப்பட்டவங்களே கிடையாது. நான் தான் மனசு கேட்காம பணம் கொடுத்து
எல்லாம் சம்பாதிக்கிறாளே, அதுல இருந்து அவ கொடுத்துருப்பா.
வாயை வச்சுட்டு சும்மா இரு.
மாமா. ஏன் உங்களை என்னங்க சொன்னாங்க?